ஐயா உண்டு. ஐயா வைகுண்டரின் மணலி புதுநகர் ஐயா வைகுண்ட தர்மபதியில் ஐயாவின் மக்களுக்கு எல்லாம் ஒரு புது அனுபவம் கிடைத்த நாள். அது புது அனுபவம் என்னவென்றால், ஐயாவிற்கு பால் வைத்து கொடுத்து சிறப்பு செய்த நாள். பால் வைப்பது என்றால் நம்ம ஊரில் எல்லாம் ஐயாவிற்கு பால் வைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்வோம். மற்ற ஊர்களிலும் சென்னையிலும் பொறுத்தவரையில் இறைவனுக்கு பொங்கல் வைத்து கொடுப்பது என்று சொல்வார்கள். நம்ம மக்கள் வீட்டில் பொங்கல் வைப்பார்கள். எப்படி என்றால் எரிவாயுவினால் இல்லை மின்சார அடுப்பில் வைத்து வைப்போம். ஆனால் இங்கு விறகு அடுப்பில் வைத்து பால் வைப்பது, ஐயாவுக்கு பால் வைப்பது, அது அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு புது அனுபவம். இந்த பழமையை பழமை மாறாமல் பட்டணத்தில் வாழும் மக்களுக்கு கொடுத்த மணலி புதுநகர் ஐயா வைகுண்ட தர்மபதி நிர்வாகத்தை மக்கள் அனைவரும் மனமாற பாராட்டினார்கள். இந்த பொங்கலின் சிறப்பு என்னவென்றால், இந்த உலகை படைத்து உலக பண்டங்கள் அனைத்தையும் படைத்த இறைவனுக்கு நாம் எதுவும் கொடுக்க தேவையில்லை. இருந்தாலும் நாம் இறைவன் பெயரைச் சொல்லி நாம் ஒரு காரியத்தை செய்தோம் என்றால் நம் மனது ஒரு இனம் புரியாத ஆனந்தமடையும். நாமும் இறைவனுக்கு நம்மால் முடிந்ததை செய்தோம் என்று நாம் இறைவனுக்கென்று செய்தால், இறைவனுக்கு ஒன்று செய்தால் அதை இறைவன் பல மடங்காக்கி இறைவன் நமக்கு தருவார். நாம் மனதில் ஒன்றை நினைத்து இறைவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். என்ன எப்படி என்றால், என் வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைக்கலாம், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று நினைக்கலாம், செய்யும் தொழில் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டலாம். நாம் பயிர் செய்பவர்கள் என்றால் பயிர்கள் எல்லாம் நன்றாக விளைச்சல் தர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டலாம். நம் திருமணம் ஆக வேண்டிய பிள்ளைகள் இருந்தால் அந்த குழந்தைகளின் திருமணம் காலாகாலத்திற்கு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நினைக்கலாம்.
இந்த உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று நினைக்கலாம். உலகில் பருவமழை தவறாமல் பொழிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். நாம் வேண்டுதல்களை வைத்து பொங்கல் வைக்கலாம். நாம் வேண்டுதல் வைத்தாலும் வைக்காவிட்டாலும் நமக்கென்று உள்ளதை இறைவன் நமக்கு தருவார். ஆனால் வேண்டுதல் வைத்தோம் என்றால் கொஞ்சம் சீக்கிரமாக தருவார். எப்படி சீக்கிரமாக என்றால், ஒரு தாய்க்கு தன் குழந்தைக்கு எப்பொழுது பசியாற்ற வேண்டும் என்று அந்த தாய்க்கு தெரியும். ஆனால் அந்த குழந்தை அழுதுவிட்டால் அதற்கு முன்னதாகவே பசியாற்றுவாள் அந்த தாய். அதுபோலத்தான் நாமும் இறைவனிடம் கேட்டால் இறைவன் நமக்கு தர வேண்டியதை கொஞ்சம் முன்னதாகவே சீக்கிரம் தருவார். இந்த உலகில் குறைகள் இல்லாத மனிதனே இல்லை. நாம் இறைவனிடம் வேண்டி ஏதாவது ஒரு காரியத்தை நாம் செய்தோம் என்றால் அந்த குறைகளையெல்லாம் நிறைகளாக்கி தருவார் எம்பெருமான். நாம் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். கை கண்ட மணியே எந்தன் காரண குலமே கண்டே, வைகுண்ட மணியே உந்தன் மனதலைந்திருக்க வேண்டாம். மெய்கொண்ட மணிகளான மேன்மக்கள் சான்றோர் எல்லாம் பொய் கொண்ட கலியை விட்டு உன் பொற்பதம் பெறுவார் கண்டாய். ஐயா உண்டு.